ಹೇಳಿ. ಹ್ಮ್.
நானு காந்திமதின்ட்டு, எங்க அப்பா சீதாராமன்ட்டு hundred years. அவங்க வந்து கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வேற எங்கேயோ போய் பார்த்துருந்தாங்க, அது சரியா வரல. அப்புறம் இந்த டாக்டர் இந்த இந்த கேன்சர் ஹெர்பர் இதை கேள்விப்பட்டு அப்பா வந்து இங்க வரணும்னு சொன்னாங்க. அது நாங்க இங்க பெங்களூர்ல இருந்ததுனால அப்பாவை இங்க கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்துட்டு இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்பாவுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியா ஆயிட்டே இருந்துட்டு இருந்தது, அப்படியே இருந்தது. அதுக்கப்புறமே கொஞ்ச நாள் பொறுத்து எல்லாமே இதாயிடுச்சு. அவங்களுக்கு hundred இயர்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே அவங்களுக்கு இறந்துட்டாரு. பட் அந்த பிஃபோர் that நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணும்போது அது கேன்சரே இல்லைன்ட்டு வந்துருச்சு. ஃபுல்லாக can cancer cells எல்லாம் அழிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லைன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப இதாயிடுச்சு. ஆனாலும் ஹண்ட்ரட் இயர்ஸில் அவங்க சரி பண்ணி அப்பாவை இந்த அளவுக்கு நல்லபடியாக கொண்டு வந்து நம்ம அது வரைக்கும் இருந்த வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களாங்க. cancer இல்லாமல் போயிட்டாங்கன்னுட்டு. cancer இல்லைன்னு தெரிஞ்சு ஆறு மாதம் இருந்தாங்க. அதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு hundred இயர்ஸ் ஆன பிறகு தான் இறந்தது. அதனால எங்களுக்கு என்னமோ ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் அவங்க அவங்க கரெக்டாக சாப்பிட்டாங்க மருந்துங்கள்லாம். அவங்க சொன்ன பிரகாரம் அப்படியே க கடை கடைப்பிடிச்சி அப்படியே பண்ணி பண்ணாங்க. நீங்களும் அந்த மாதிரியே கடைப்பிடிச்சி எல்லாம் பண்ணீங்கன்னாக்கா, டாக்டர் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். ஏன்னா இது வந்து சும்மா நான் வந்து இது பண்ணி அது பண்ணி எல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வரல. என் மனசாத்மார்த்தமாக நீங்கள்லாம் நல்லா இருக்கணும். நம்ம இது இந்த யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு நல்லவங்க நல்ல ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கணும், நாலு பேருக்கு சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இப்போ இவரை பற்றி எப்படி தெரியும்? இப்போ நீங்கள் நான் சொன்னதை நம்பி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு க்யூர் ஆகுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். எனக்கு இருக்குது, நான் சொல்கிறேன். அதை நம்பி நீங்கள் வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக போயிடும். ஆனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி மருந்துங்களை சாப்பிடுங்க. That is more important. அவ்வளோதான். அதனால் நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருந்து எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். டாக்டருக்கும் இந்த இந்த இதுவும் நல்லா வளர்ந்து நான் ரொம்ப பேருக்கு நல்லா க்யூர் ஆகி எல்லாரும் நல்லபடியாக வாழணும். அதுதான் முக்கியம் இந்த காலத்தில். ஏன்னா cancer ரொம்ப மோசமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம India வந்து ஒன்றா மூணாவதா நாலாவது இடத்துல இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரி டாக்டர்கிட்ட சீக்கிரமாகவே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லபடியாகட்டும். அவரோட ட்ரீட்மெண்ட்டை நம்பிக்கை வைங்க. நீங்கள் நான் கரெக்டாக சாப்பிடுங்க, எல்லாம் நல்லபடியாகிடும். கவலைப்படாதீங்க. காட்ஸ் கிரேஸ், கடவுள் நல்லபடியாக செய்வார் உங்களுக்கு எல்லாருக்குமே. எனக்கும் அந்த மாதிரி நம்பிக்கையில தான் நானும் வந்திருக்கேன். எனக்கும் நல்லபடியாக ஆகணும். அதான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கும் வேண்டிக்கிங்க, நல்லபடியாக ஆயிடணும் நானுன்ட்டு. Okay, thank you very much. ரொம்ப நன்றிங்க பார்த்ததுக்கு.